சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ அறிந்திடாத ஒரு உண்மையை நீ வெளிப்படையாக பார்க்க போகிறாய். சற்று அதிர்ச்சிதான் அடைவாய், இருந்தாலும் வேறு வழி இல்லை. இது உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்தே தீர வேண்டும் என்று உன் தலையெழுத்து இருக்கிறது. இந்த காலத்தில் யாரை நம்புவது என்ற வார்த்தை எல்லோரது வாழ்க்கையிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லோரது மனதிலும் பெரிய குழப்பமாகவே இருந்து வருகிறது. யாரை நம்புவது என்று வாழ்க்கை முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில்தான் நீயும் வாழ்ந்து வருகிறாய். இத்தனை காலம் முதுகில் குத்தி கொண்டு இருந்த உன் எதிரியை தான் பார்த்திருந்தாய். இன்று இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் உன் நெஞ்சில் குத்தக்கூடிய உன் எதிரியை நீ இப்பொழுது பார்க்கப் போகின்றாய். நீ ஆடித்தான் போகப் போகின்றாய். ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கைக்குரியவன் அவன் இத்தனை காலம் நம்பிக்கையோடு உன்னிடம் இருப்பதையும் உன்னிடம் வருவதையும் உன்னை விட்டு போனதையும் என்று உன்னை பற்றிய அத்தனை செய்திகளையும் அவரிடம் சொல்லி அவனை உண்மையான தோழனாக எண்ணி நீ வாழ்ந்து வந்தாய். அவன்தான் உன் நெஞ்சில் குத்தப் போகிறான். குழந்தையே, அச்சப்படாதே. இன்று இவனை பற்றியே தெரியக்கூடிய நேரம் உனக்கு கிடைக்கிறதே என்று சந்தோஷப்படு. இல்லையென்றால் காலம் முழுவதும் அவரிடம் நீ ஏமாந்து கொண்டே இருப்பாய். இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாயே என்று சந்தோஷப்பட்டு உன் வாழ்க்கையை இதோடு நீ தொலைத்தது போதும் என்று மீட்க தயாராக இரு. இன்றுதான் அவனுடைய நிஜ உருவத்தை நீ உன் கண்களால் பார்க்கப் போகிறாய். உன்னையே மறந்து ஆடிப்போய் நிற்கப் போகிறாய். நான் நம்பிய உறவா இது என்று வியப்படையத்தான் போகிறாய். எல்லாம் நல்லதுக்குத்தான். ஏனென்றால் இன்னும் அவனது நிஜ உருவம் தெரியாமல் இருந்தால் உன் மொத்த வாழ்க்கையும் அவன் கைகளில் இருந்து இருக்கும். இதோடு தப்பித்து விட்டாய். இதற்கு மேல் எந்த இழப்பும் இல்லாமல் அவனிடத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். இது உனக்கு தெரியாமலேயே போயிருந்தால் நீ நீயாக இருந்திருக்க மாட்டாய். எந்த ஒரு காரியத்திலும் செய்ய வேண்டிய நேரத்தில்தான் செய்ய வேண்டும். இதெல்லாம் நீ பட வேண்டும் என்று உன் தலையெழுத்தில் இருக்கிறது. விதியை மதியால் வெல்லலாம், ஆனால் அந்த மதிக்கு முயற்சி கொடுக்கலாம். விட்டுவிட்டாய். நீ முட்டாள்தனமாக உன்னை ஏமாற்றிய அவனை நம்பி உன் வாழ்க்கையை இழந்து நிற்கிறாய். இன்று தெரியும் பொழுது நீ வியப்படைத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் அதனால் தான் முன்பே உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அவனை பற்றி தெரிந்து கொண்டு அவனிடம் இருந்து விலக என்ன வழியோ அதை மட்டும் செய் என்று. உன் சாயப்பா உன்னோடு நான் இருக்கிறேன். இனி எந்த தவறும் நடக்காமல் உன் சாயப்பா உன்னை காப்பாற்றுகிறேன். எதிரிகள் இல்லாவிட்டால் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்காது. கவலைப்படாதே, நல்லதுதான் கண்டிப்பாக நடக்கும். மனதில் இருக்கும் தைரியத்தை மட்டும் விட்டுவிடாமல் இதுவும் கடந்து செல்லும் தைரியத்தோடு இரு. சாயப்பாவை நினைத்து கொண்டு சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.